குழுவினுடைய முன்னாள் உறுப்பினரும் குளோபல் கொங்கு ஃபவுண்டேஷனுடைய செயலாளர் திரு ரத்தின சபாபதி அவர்களை சுருக்கமாக உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல்லயே தங்கவேல் சொல்லிட்டாரு சுருக்கமாக உரையாற்றணும்னு. இருந்த போதிலும் என் மக்களின் நலன் கருதி, என் இளைஞர்களின் எதிர்காலம் கருதி நான் சில கருத்துக்களை பதிவிட்டுத்தான் ஆக வேண்டும். என் உயிரோடும் உணர்வோடும் என்றும் கலந்து நிற்கும் கொங்கு உணர்வு பாரெங்கும் பரவட்டும் என்று இறைவனை வணங்கி, இந்த கொங்கு மண்ணுக்கும் எம் மக்களுக்கும் வணக்கத்தை கூறி, கடல்தான் திரண்டதோ கொங்கு கவுண்டர் இனம்தான் இங்கு திரண்டதோ என்று எண்ணும் வண்ணம் குழுமியுள்ள எம் உயிரினும் மேலான கொங்கு மக்களே, நம்மை இங்கு சங்கமிக்க செய்த என் அன்பு சொந்தங்களின் கடுமையான உழைப்புக்கு தலைவணங்குகிறேன். அந்த அன்பு சொந்தங்களின் ஒரே நம்பிக்கை நாயகனாகிய என் அன்பு தம்பி ஈஆரை உளமாற பாராட்டுகிறேன். அன்பு உறவுகளே, எல்லோரும் கட்சி கட்சி என்று பேசினார்கள். எனக்கு அதுக்குள் உடன்பாடு இல்லை. இது கட்சி கிடையாது, இது உறவுகளின் பாச பிணைப்பு. ஏமாந்து விட்டோம், இனியும் ஏமாறப் போவதில்லை என்று சூளுரைத்து புறப்பட்டு விட்ட தீரன் சின்னமலையின் படை. அரசியல் அங்கீகாரம் வேண்டும், ஆனால் அரசியல் செய்துதான் பிழைக்க வேண்டும் என்ற ஈனப்பிழைப்பு என்ற கீழ்த்தர எண்ணம் இங்கிருக்கும் என் உறவுகள் யாருக்கும் இல்லை. நாம் 4 கேள்விகளுக்கு விடைகளை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக மாதேஸ்வரனும் சின்னராஜும் மற்றவர்களும் இந்த உழைப்பு உழைக்க வேண்டும்? இந்த உழைப்புக்கு ஏதாவது அர்த்தம் வேண்டாமா? இது கேள்வி 1. இரண்டாவது கேள்வி, கோடிக்கணக்கான ரூபாய்களை போட்டு ஆயிரக்கணக்கான வேலையாட்களை வைத்து 2 மகள்களை பெற்று ஒரு குடும்பத்தை தன்னுள் அடக்கி இருக்கும் அன்பு தம்பி எதற்காக ஒரு வருடத்தில் 200 நாட்களுக்கு மேல் இந்த மண்டலத்தையும் நம் மக்களையும் சுற்றி சுற்றி வர வேண்டும்? அந்த உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் தர வேண்டுமா வேண்டாமா? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, கொங்கு வேளாளர் கொங்கு வேளாளர் என்று பேசுகிறீர்களே, கொங்கு வேளாளர்கள் தான் அதிமுகவிலும் திமுகவிலும் காங்கிரசிலும் இருக்கிறார்களே, அப்படி இருக்கும்போது தனியாக நீங்கள் ஏன் ஒரு கட்சி? இது பல பேர் கேட்பது. இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, இந்த KMDK Kongu Vellalar counter பேரவை இதுவரை செய்தது என்ன?
இனி இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? என்னதான் திட்டங்களை இவர்கள் வைத்திருக்கிறார்கள்? இது நான்காவது கேள்வி. இன்னும் நிறைய கேள்வி இருக்கிறது. காலத்தின் கட்டாயம் கருதி இந்த நான்கு கேள்விகளுக்கும் கேள்வியை கேட்டுவிட்டால் போதாது, பதிலையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். அந்த பதில் உங்கள் வாழ்வின் எதிர்காலம் பற்றியது, உங்கள் குழந்தைகளின் வம்சத்தினரின் நாளைய நாள் எப்படி இருக்க போகிறது என்பது பற்றியது. ஆனால் அதற்காக தயவு செய்து உங்கள் மனங்களையும் காதுகளையும் ஓரிரு நிமிடங்கள் என்னிடம் தாருங்கள் என்று உங்களை சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். முதல் கேள்வி, உறவுகளின் இந்த உழைப்புக்கு எதற்காக இந்த உழைப்பு? இதற்கு ஒரு அங்கீகாரம் வேண்டுமா வேண்டாமா? அன்பு சொந்தங்களே, என் அன்பு உறவுகளே, விவசாயம் நம் குலத்தொழில். அந்த விவசாயம் நலிந்து ஆயிரக்கணக்கான தென்னை மரங்கள் என் போன் பொள்ளாச்சியில் இருக்கிறவர்களது மரங்கள் காய்ந்து வேலைக்கு கூலி ஆட்கள் இல்லை, ஆட்கள் இருந்தால் தண்ணி இல்லை, தண்ணி இருந்தால் ஆட்கள் இல்லை, இரண்டும் இருந்தால் ஏகப்பட்ட நோய்கள். இப்படியெல்லாம் வந்த பிறகு நாம் வாழ பொருளாதாரத்தை தேடி தொழில், வியாபாரம், வெளிநாடுகளில் வேலை என்று பறந்து சென்றோம். அப்படி பறந்து சென்ற போது ஓரளவு பொருளாதாரத்தில் நாம் வெற்றி பெற்றோமே தவிர, ஓரளவு பொருளாதாரத்தில் வெற்றி பெறும் போது நாம் இழந்தது என்ன என்று கூறினால் உறவுகளை இழந்து விட்டோம், பாச பிணைப்புகளை இழந்து விட்டோம், கூட்டு குடும்பத்தை இழந்து விட்டோம். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், "A coin has got always two sides" என்று. ஒன்று பெற்றால் இன்றொன்று இழந்துதான் ஆக வேண்டும். இழந்துதான் ஆக வேண்டுமா என்றால் இழக்கக்கூடாத உறவை, இழக்கக்கூடாத குடும்பத்தை, இழக்கக்கூடாத பாசத்தை இழந்து விட்டோம். பணம் பணம் என்று பணத்தின் பின்னால் திரிகிறோம். உதாரணமாக ஒரு கல்யாணம் என்று சொன்னால் அந்த கல்யாணத்தை உறவுகளை விட்டுவிட்டு 10,000 பேரை கூப்பிடுகிறோம். உன்னுடைய உறவு ஒரு கார்னரில் நின்று கொண்டிருக்கிறான். உனக்கு சம்பந்தம் இல்லாதவன் பத்திரிகை கொடுத்தோமே என்று வந்து வேண்டா வெறுப்பாதம் வாழ்த்திட்டு போறான். ஆக உன்னுடைய பொருளாதார பலத்தை காண்பிக்க உன் உறவுகளை இழந்து விட்டார். மாமன் சீர் என்பது இல்லை, உருமாலை சீர் என்பது இல்லை, அக்காள் நடத்தும் இணைச்சீர் இல்லை. இந்த சீர்கள் எல்லாம் எதற்காக வந்தன? அன்பு உறவுகளை தயவு செய்து நினைத்து பாருங்கள். என்னால் வசனம் பேச முடியும், ஆனால் இழந்ததை பற்றி சொல்கிறேன்.
உன் உறவுகள் உன்னுடன் இணைக்கப்பட வேண்டும். உன்னுடைய உறவுகள், ஒரு தாய் மாமன் ஒரு சீர்வரிசையில் ஒரு பெண்ணுக்கு குச்சு கட்டுகிறான், வீடு கட்டுகிறான் என்றால் அந்த தாய் மாமன் அந்த பெண்ணினுடைய கற்புக்கு, அந்த பெண்ணினுடைய பாதுகாப்பிற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறான். இப்படி நமது முன்னோர்கள் எந்தெந்த சம்பிரதாயங்களை நம் உறவுகளை பிணைப்பதற்காக இணைப்பதற்காக வைத்தார்களோ அதையெல்லாம் இழந்துவிட்டு பணம் பணம் என்று பணத்தின் பின் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆக நமது பணவெறியை நன்றாக புரிந்து கொண்ட அரசியல்வாதிகள் ஒரு படி மேலே சென்று இந்த உறவை உடைத்தால்தான், நம்மை பிரித்தால்தான் நாம் வாழ முடியும், அவனுடைய ஆசையை நாயகி வாழ முடியும், அவன் குடும்பம் வாழ முடியும் என்று நம் கலாச்சாரத்தின் மீது ஒரு போர் தொடுத்தார்கள். ஆங்கிலேயர்களும் இஸ்லாமியர்களும் எந்த கலாச்சாரத்தை சிதைத்து நம்மை அடிமைப்படுத்தினார்களோ அதே கலாச்சாரத்தை சிதைத்து கடவுளை வணங்காதே, அதாவது குலதெய்வத்தை வணங்காதே, சாதி மறுப்பு, தாலி அறுப்பு என்றார்கள். அத்தனையும் நாம் பெருமாள் மாடுகள் மாதிரி தலையை ஆட்டிக்கொண்டோம். கடைசியாக உச்ச நீதிமன்றம் ஒரு விந்தைக்குரிய ஒரு தீர்ப்பை கொடுத்தது. அது என்ன தீர்ப்பு என்று நான் விளக்க விரும்பவில்லை. அடல்டரி என்று சட்டம் படித்தவர்கள் சொல்வார்கள். அதை லீகலைஸ் பண்ணினார்கள். அதற்கும் பேசாம இருந்துட்டோம். ஆக இப்படி கலாச்சாரத்தை சிதைத்து குடும்பங்களை உடைத்து நம் முன்னோர்கள் நமக்காக ஏற்றி வைத்த பழக்க வழக்கங்களை மறக்கடிக்க செய்து நம்மை அவர்களுக்கு அடிமைப்படுத்தி அவர்கள் வாழ என்ன வேண்டுமோ நம்மை அதிமுக என்றார்கள், திமுக என்றார்கள். இப்படி பிரித்து யார் யாருடைய படத்தையோ எல்லா மீட்டிங்கும் சொல்ற மாதிரி வச்சு நம்ம குலதெய்வம் படத்தை விட்டுட்டான், நம்ம பெரியோர் படத்தை விட்டுட்டான், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைந்து கொண்டிருக்கின்றோம் நாம். அன்பு உறவுகளை ஒன்று நினைத்து பாருங்கள். இந்த கட்சிக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம், அவர்கள் தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், தொண்டர்கள். நீங்கள் தம்பி ஈஸ்வரனையோ என்னையோ பிஆர்டியோ அப்படி சொல்ல போவதில்லை. நீங்க சொல்ல போறது பங்காளி, மாப்பிள்ளை, மாமன். இது உறவு. அது பிசினஸுக்கு உண்டான ஒரு லெவல், அவ்வளவுதான். ஆக நாம் நம் கலாச்சாரத்தை காப்பாற்றி உறவுகள் உறுதிப்பட, என் சகோதரிகளின் மானம் காக்கப்பட, என் பெண் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக அமைய ஒரே வழி நம் முன்னோர் உருவாக்கி வைத்த கலாச்சாரத்தை காப்பதுதான். அதற்காகத்தான் இங்கு கூடியிருக்கிறோம். அதற்காகத்தான் என் அன்பு சகோதரர்கள் இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிலர் சொல்லியிருக்கலாம், கூட்டணி வேண்டும், ஆட்சி வேண்டும். வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. கூட்டணி ஆட்சிக்கு முன் உன் குடும்பம் வேண்டும், உன் மனைவி உன்னுடன் இருக்க வேண்டும், உன் தங்கை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதுதான் முதல்.
அடுத்தபடியாக இந்த கலை நிகழ்ச்சிகள் எதற்காக? என்னென்னவோ கலை நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. ஆனால் இந்த கலை நிகழ்ச்சிகளில் இருக்கும் ஒரு அமைதி, இந்த கலை நிகழ்ச்சிகளில் இருக்கும் ஒரு நளினம், இந்த கலை நிகழ்ச்சிகளில் அனைவரும் சேர்ந்து இருக்கும் போது ஒரு கூட்டு முயற்சி, இதுபோல் எதுவும் கிடையாது. ஆகத்தான் அந்த கலாச்சாரத்தை காப்பாற்றும் ஒரு முயற்சியாகத்தான் இத்தனை பேரை இங்கு கொண்டு வந்து என் அன்பு தம்பி KKC Balu அவர்கள் ஒருங்கிணைத்து கலாச்சார கலை நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். அடுத்தது ER, யார் இந்த ஈஸ்வரன், இவருக்கு ஏன் அங்கீகாரம் தர வேண்டும் என்று ஒரு கேள்வி. அன்பு நண்பர்களே, யார் அன்பு தம்பி? இவர் நம் இனம், கொக்கராயம்பாளையத்தைச் சேர்ந்தவர், நம் பங்காளி, நம் மாமன், மச்சான், சகோதரர், படிப்பாளி, அறிவாளி, தலைவர் என்று இன்றுக்கு நம் இனத்துக்கு தலைவர் என்று வந்தவரெல்லாம் தலைமறைவாகிவிட்டு ஓடினர். இன்னும் ஓரிருவர் காசுக்காக கண்டவர்களுடன் சுற்றித் திரிகிறார்கள், போஸ்டர்களை இழுத்து திரிகிறார்கள், மாநாடு நடத்தக்கூடாது என்று தடை உத்தரவு கேட்டு திரிகிறார்கள். எந்த இனத்தை கேவலப்படுத்தினானோ கருணாஸ் என்ற ஒரு அயோக்கியன், அந்த கருணாசுடன் தோளில் கைபோட்டு திரிபவன் எல்லாம் ஒரு மனிதன். அவனுக்கு ஒரு மரியாதை கேவலம். அலைகள் பல அடித்திருக்கலாம், புயல்கள் பல வந்திருக்கலாம், அனைத்திலும் அசையாது நிற்கும் என் அன்பு தம்பிதான் தலைவர். என் உறவு பிரியா கதிர்வேல் சொன்ன மாதிரி இங்கு எல்லாம் நம்ம பேசிக்கிறது தொண்டரே இல்லை, தலைவரே இல்லை. இது மாப்ப, மாமா, பங்கு, நங்கையா, கொழுந்தியா, அத்தை, தங்கச்சி, அக்கா. சோ இது உறவுகளால் உறுதிப்பட்ட ஒரு இனம். அடுத்ததாக அதிமுக திமுக இருக்கும்போது எதற்கு இந்த KMDK அல்லது சார்பு அமைப்புகள்? நம் ஆதித்தொழில் விவசாயம். அந்த விவசாயம் வளம் பெற அத்திக்கடவு அவனாசி திட்டமும், பாண்டியாறு புன்னம்புழா திட்டமும், ஆனைமலை நல்லாறு திட்டமும், மேட்டூர் உபரிநீர் திட்டமும் கொண்டு வந்திருந்தால், 60 ஆண்டுகள் ஆண்ட அயோக்கியர்கள் கொண்டு வந்திருந்தால் நாம் கட்சி ஆரம்பித்திருக்க மாட்டோம். எமக்கு உயிர் தந்து எம்மை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய என் சகோதரிகள், என் தாய்மார்கள், அவர்களின் மானத்திற்கு, அவர்களின் கௌரவத்திற்கு பாதுகாப்பை உறுதி செய்திருந்தால் KMDK வந்திருக்க வேண்டியது அவசியம் இல்லை.
குமாரபாளையத்திலிருந்து பவானி திருப்பூர் வரை நச்சு தண்ணியால் புற்றுநோய் என்ற கொடிய நோய் பாதித்து 10 குடும்பத்துக்கு ஒரு குடும்பம் என்று கேன்சர் கிராஃபில் இது கேன்சர் ப்ரோன் ஏரியா என்று வந்த பின்னும் இவர்களை பற்றி கவலைப்படாமல் ஸ்டெர்லைட்டை மட்டும் கவலைப்படும் அயோக்கியர்கள் இருப்பதால் தான் உங்களை பற்றி கவலைப்படும் இந்த அமைப்பு. இப்படி நான் எத்தனையோ சொல்லிக்கொண்டு போகலாம். தங்கவேல் சிவப்பு விளக்கை எரித்துக் கொண்டே இருக்கிறார். ஆக இறுதியாக நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன். அன்பு சொந்தங்களே, எங்களை பொறுத்தவரை நான் அன்பு தம்பி ஈஸ்வரனிடம் சொல்லுவதுண்டு, எனக்கு அரசியலை விட என் இனம்தான் முக்கியம். அவருக்கும் அப்படித்தான். ஆனால் நான் முழுதாக என் இனத்திற்கு அர்ப்பணித்துக் கொண்டவன். தம்பி, சில காரியங்களை அரசியல் அங்கீகாரமும் அரசாங்கத்தில் இருந்தால்தான் கோரிக்கைகளை பெற்றுத்தர முடியும். வீரமில்லாத விவேகம் முட்டாள்தனம். ஆக அரசியலில் உங்கள் உழைப்பு வீணாக கூடாது என்றால் சில திட்டங்கள் இருக்க வேண்டும். என் இனம் வாழ வேண்டும் என்பதற்காக பல நூறு ஆண்டுகள் பல பேருடைய எண்ணத்தை உருவாக்கி நாங்கள் உலக கொங்கு மையம் என்ற ஒரு அமைப்பை கோவையில் நேற்று ஆரம்பித்தோம். இங்கு வந்திருக்கும் அயல்நாட்டிலிருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் தெரியும். உங்களது அனைவரின் நன்மைக்காக உங்களுக்கு UPSC, TNPSC போன்றவற்றில் மிக பிரசித்தி பெற்ற கோச்சிங் சென்டரில் உங்களுக்கு உதவுவதற்காக, நீங்கள் என்ன படிக்க வேண்டும் என்பது சொல்வதற்காக, எந்த வேலைக்கு செல்லலாம் என்று உங்களை கைட் செய்வதற்காக, அந்நிய நாட்டிலும் இருந்தவர்களுக்கு நித்யானந்தம் சொன்னது போல் அவர்கள் குடும்பங்களுக்கு பாதுகாப்பு தவிர அவர்கள் பாஸ்போர்ட் விசா பிராபலங்களை தீர்க்க ஒரு சிங்கிள் என்ட்ரியாக GKF global Kongu foundation உலக கொங்கு மையம் என்ற அமைப்பை அமைத்து அதற்காக நிரந்தர அலுவலகம் கோவை ரேஸ்கோர்ஸில் திறந்து இன்றிலிருந்து அதனுடைய வெப் போர்ட்டல் globalkongu.com என்ற வெப் போர்ட்டல் செயல்பட்டு வருகிறது. அந்த வெப் போர்ட்டலை பற்றி நான் அதிகம் இங்கு சொல்ல நேரமில்லை. அது உங்களது வாழ்க்கையை, அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அறக்கட்டளை நம் இளைஞர்களது வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றத்தை நிகழ்த்தும் என்று உறுதி கூறி, அரசியல் பிழைப்பு நடத்த தன்னையும் தன் குடும்பத்தையும் கோடிகளில் திளைக்க துடிக்கும் கொடியவர்களிடமிருந்து விரட்டி, அவர்களை விரட்டி கொங்கு மக்கள் மானம் காக்கும் போர்ப்படை வீரர்களாக, உறுதியான சொந்தங்களாக புறப்படுவோம் என்று புதியதோர் சமுதாயத்தை படைப்போம் படைப்போம் என்று உறுதியேற்பீர். வணக்கம், நன்றி.
ஓமலூர் நச்சுவாயனூர் பால் அவர்களுடைய மகன் மேகநாதன் மேடைக்கு.